Samugam டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இஸ்ரேலை எதிர்க்க அரபு நாடுகளின் உதவி தேவையில்லை, ஈரான் தனித்து நின்று போராடும். காசாவில் உடனடியாக போர் நிறுத்தம் வேண்டும், பிரான்ஸ் தெரிவிப்பு. UNRWAயை சிதைப்பதற்கான இஸ்ரேலிய முயற்சிகள் எதிர்க்கப்பட வேண்டும், UNRWA தெரிவிப்பு. ஏமன் தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுதி அந்த நாட்டு ஊடகத்தில் வெளியிட்டுள்ள உரையில், கடந்த வாரம் ஏமனின் ஐந்தாவது நடவடிக்கையாக இஸ்ரேலின் தலைநகரம் தாக்கப்பட்டது. இந்த தாக்குதல் எத்தகைய தாக்கத்தினை ஏற்படுத்த வேண்டும் என்று நாம் நினைத்துள்ளோமோ அது நடந்துள்ளது. எங்களது இலக்கு அடையப்பட்டு விட்டது. இனி தொடர்ந்து டெல் அவிவ் நகரம் தாக்கப்படும். சுமார் 2200 கிலோமீட்டர் பயணித்து எங்களது ஆளில்லா விமானம் டெல் அவிவ் நகரத்தினை தாக்கியது. அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டாளி நாடுகள் வழக்கமாக இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை வழியிலே தடுத்து விடுவார்கள். ஆனால் இந்த முறை அவர்களால் கூட இதனை தடுக்க முடியவில்லை. அதேபோல இஸ்ரேல் வான் பாதுகாப்பு அமைப்புகள் அனைத்தும் தோல்வியை தழுவிவிட்டன. எனவே இதுபோன்ற தாக்குதல்கள் இன்னும் அதிகம் விரைவில் வர உள்ளன. எங்களது துறைமுகம் தாக்கப்பட்டதன் மூலம் நாங்கள் ஒருபோதும் பின்வாங்கிவிட மாட்டோம். காசா மக்களுக்காக எங்களது தாக்குதல்கள் இஸ்ரேல் மக்கள் மீது தொடரும். அமெரிக்கா நாடாளுமன்றத்தில் வைத்து நெதன்யாகு கொண்டாடப்பட்டுள்ளார். அவர்கள் நெதன்யாகுவை கொண்டாடவில்லை, குற்றம், கொடுங்கோன்மை, இனப்படுகொலை ஆகியவற்றை கொண்டாடியுள்ளனர். இதன் மூலம் இஸ்ரேலின் இனப்படுகொலையில் அமெரிக்காவிற்கு இருக்கும் பங்கு வெட்ட வெளிச்சமாகின்றது. ஈரானை எதிர்க்க அரபு நாடுகள் தன்னுடன் இணைய வேண்டும் என நெதன்யாகு அழைப்பு விடுத்துள்ளார். ஆனால் ஒருபோதும் இஸ்ரேலை எதிர்க்க ஈரான் அரபு நாடுகளை ஒன்று திரட்டவில்லை. ஈரான் அதன் சொந்த பலத்தில் நின்று போராடும். மேலும் அரபு நாடுகள் எவ்வாறு இஸ்ரேலுடன் கைகோப்பார்கள்? பலஸ்தீனர்களுக்கு எதிராக இஸ்ரேலுடன் அவர்கள் கைகோப்பார்களா? அரபுக்கு எதிராக இஸ்ரேலுடன் அரபு நாடுகளை கைகோப்பார்களா? இது முற்றிலும் முட்டாள்தனமான பேச்சு என்று ஏமன் படைகளின் தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுதி தொலைக்காட்சியில் உரை நிகழ்த்தியுள்ளார். இந்த நிலையில் பிரெஞ்சு ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் காசாவில் உடனடியான போர் நிறுத்தத்தை கோரியுள்ளார் என்று எலிசி அரண்மனையின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரிஸ் 2024 ஒலிம்பிக் தொடக்க விழா தொடங்குவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு அரண்மனையில் இஸ்ரேலிய ஜனாதிபதி ஐசாக் கெர்சாக்கிற்கு பிரெஞ்சு ஜனாதிபதி மேக்ரோன் விருந்து அளித்த போது இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. மேக்ரோன் தனது இஸ்ரேலிய சகாவுடன் ஒலிம்பிக்கின் பேச்சுவார்த்தையின் ஒரு பகுதியாக இதனை தெரிவித்தார். இதன்போது மேலும் இஸ்ரேலிய விளையாட்டு வீரர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான தனது உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்துவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. காசா மீதான இஸ்ரேல் போர் தொடர்ந்து அதிகரித்து வருகின்ற நிலையில் இஸ்ரேல் அணி ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்பது பாலஸ்தீன ஆதரவு சமூகத்திற்குள் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. காசாவின் பொதுமக்கள் மத்தியில் தாங்க முடியாத மனித பலி மற்றும் நீடிக்க முடியாத மனிதாபிமான சூழ்நிலையை எதிர்கொள்ளும் நிலையில் பிரெஞ்சு ஜனாதிபதி ஹமாஸின் அனைத்து பயண கைதிகளையும் விடுவிக்க அனுமதிக்கும் உடனடி மற்றும் நீடித்த போர் நிறுத்தத்தை மேலும் தாமதமின்றி முடிவுக்கு கொண்டு வருவார் என்றும் எங்கள் இரு நாட்டு மக்களுக்கும் மருத்துவ மற்றும் மனிதாபிமான உதவிகளின் பெரும் விநியோகம் மேற்கொள்ளப்படும் என்றும் செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. இதேவேளை துருக்கிய ஜனாதிபதி ரெசப் தயிப் எர்டோகன் 40,000 குழந்தைகள், பெண்கள் மற்றும் முதியவர்களின் உறவினர்களில் உயிரை கொன்ற கொலைகாரர்களை அமெரிக்க காங்கிரஸ் பாராட்டுகின்றது என்று தனது சீற்றத்தினை வெளிப்படுத்தியுள்ளார். இதனிடையே அமெரிக்கா துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் யூத எதிர்ப்பாளர் என்பதால் காங்கிரஸில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் உரையை புறக்கணித்ததாக டொனால்டு ட்ரம்ப் பொய்யாக குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் தெரிவிக்கையில், கமலா ஹாரிஸிற்கு ஜூத மக்களை பிடிக்காது, கமலா ஹாரிஸிற்கு இஸ்ரேல் பிடிக்காது, அது அப்படித்தான், எப்பொழுதும் அப்படித்தான் இருக்கும், அவள் மாறப்போவதில்லை என்று தெற்கு புளோரிடாவில் ஒரு மத மாநாட்டில் ட்ரம்ப் பரபரப்பான உரையில் தெரிவித்துள்ளார். கமலா ஹாரிஸ் நெதன்யாகுவின் உரையில் கலந்து கொள்ளவில்லை. ஏனெனில் அதே நேரம் அவர் மில்வாக்கியில் ஒரு முன் ஏற்பாடு செய்யப்பட்டு பிரச்சார நிகழ்ச்சியை நடத்தினார். அத்துடன் இஸ்ரேல் நடத்தி வரும் காசா இனப்படுகொலைக்கு எதிராக தனது கண்டனங்களை தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகின்றார். கமலா ஹாரிசனை போன்று அமெரிக்காவின் 70 எம்பிகள் அமெரிக்கா நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற நெதன்யாகுவின் உரையினை புறக்கணித்தமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை பாலஸ்தீனிய அகதிகளுக்கான ஐநா ஏஜென்சியின் துணை ஆணையாளர் ஆண்டோனியோ மேரி டிமியோ ஐநா பாதுகாப்பு சபையிடம் ஐநா முகமையை சிதைக்கும் இஸ்ரேலின் முயற்சிகளுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று கூறியுள்ளார். UNRWA ஒரு பயங்கரவாத குழு என்று நியமிக்கும் புதிய சட்டத்தை இஸ்ரேலின் பாராளுமன்றம் தற்போது ஆலோசித்து வருகின்றது. மேலும் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனியர்களுக்கும் உதவி செய்யும் ஐநா அமைப்புக்கும் இடையே உள்ள அனைத்து ராஜதந்திர உறவுகளையும் அதிகாரப்பூர்வமாக துண்டிக்கும் முயற்சிக்கு எதிராக உதவி செய்வதற்கு ஐநா பாதுகாப்பு சபையிடம் UNRWA துணை ஆணையாளர் அழைப்பு விடுத்துள்ளார். இந்த சட்டம் UNRWA ஊழியர்களையும் உலகம் முழுவதிலும் உள்ள முழு ஐநா அமைப்புகளையும் அச்சுறுத்துகிறது என்று டிமியோ கூறியுள்ளார். உலகெங்கிலும் உள்ள மோதல் மண்டலங்களில் எதிர்கால மனிதாபிமான நடவடிக்கைகளுக்கு இது ஒரு புதிய தரநிலையாக மாற எங்களால் முடியாது என்று அவர் கூறினார். காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலின் போரில் 199 UNRWA ஊழியர்கள் கொல்லப்பட்டனர். பெரும்பான்மையானவர்கள் அவர்களது குடும்பத்தினருடன் கொல்லப்பட்டனர். சுமார் 190 UNRWA கட்டடங்கள் இஸ்ரேலிய தீயினால் பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் இடம்பெயர்ந்த மக்களால் தங்குமிடங்களாக பயன்படுத்தப்பட்டு பள்ளிகள் வான்வழி தாக்குதல்களால் அழிக்கப்பட்டன. மேலும் ஐநா கொடியின் கீழ் தங்குமிடம் என்று பாதுகாப்பாக உறுதி செய்யப்பட்ட இடத்தின் மீதான தாக்குதலில் 560 பேர் கொல்லப்பட்டனர் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
அடுத்து கிஸ்புல்லாவுக்கு எதிராக தீர்க்கமான தாக்குதலுக்கு தயாராக இருப்பதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. ஒரு இஸ்ரேலிய ராணுவ தளபதி நாட்டின் வடக்கில் உள்ள துருப்புக்கள் லெபனான் குழுவிற்கு எதிராக பல மாதங்களாக ஒரு தீர்க்கமான தாக்குதலுக்கு தயாராகி வருவதாக கூறுகிறார். காசா யுத்தம் ஆரம்பித்து அடுத்த நாள், அதாவது அக்டோபர் 8 முதல் இஸ்ரேலிய படைகள் கிஸ்புல்லாவுடன் தினசரி துப்பாக்கிச்சூடு நடத்தி வருகின்றன. வடக்கில் இஸ்ரேலின் கட்டளை அதிகாரியான மேஜர் ஜெனரல் ஓரி கோர்டின் இஸ்ரேல் படையினரிடம் லெபனானில் நாங்கள் ஏற்கனவே 500க்கும் மேற்பட்ட கிஸ்புல்லா போராளிகளை ஒழித்துவிட்டோம், அவர்களில் பெரும்பாலானோரை கிஸ்புல்லாவில் இருந்து அகற்றியுள்ளோம் என்று தெரிவித்துள்ளதாக ராணுவம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. AFP கணக்கின்படி காசாவில் போர் தொடங்கியதிலிருந்து லெபனானில் குறைந்தது 523 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களில் 342 பேர் கிஸ்புல்லா போராளிகள் என்று கூறப்படுகின்றது. ஆனால் அந்த எண்ணிக்கையில் 104 பொதுமக்களும் அடங்குவர். இஸ்ரேல் லெபனானுக்கு இடையிலான துப்பாக்கிச்சூடு பரிமாற்றங்கள் பெரும்பாலும் எல்லை பகுதியில் நடைபெறுவதனால் பல்லாயிரக்கணக்கான லெபனான் மற்றும் இஸ்ரேலியர்கள் எல்லைகளில் இருந்து இடம்பெயர்ந்துள்ளனர். இஸ்ரேலிய ராணுவம் எல்லையில் உள்ள ஆயிரக்கணக்கான இலக்குகளை அழித்துவிட்டதென்று கோர்டின் கூறினார். மேலும் தருணம் வரும்போது நாங்கள் தாக்குதலை தொடங்கும் போது அது ஒரு தீர்க்கமான தாக்குதலாக இருக்கும் என்று கோர்டின் மேலும் தெரிவித்துள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.